அம்மா
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
நான் தான்
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.
ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்,
நான் காயந்தன், நீங்கள்?
நான் கவுதா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு prank ஒன்று செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? ஓகே, அப்படியே கௌசியன் கையை காட்டுங்கள்.
எனக்கு பார்த்தீங்கன்னா
ஓகே, சின்ன ஒரு பொட்டு மாதிரி ஒன்று வச்சு கிடக்கு. பார்த்தீங்கன்னா கௌசியனுக்கு வந்து இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு காயம் மாதிரி ரோட்டில் வந்து நிற்க போகிறீங்களா? நான் அவசியம் ரோட்டில் என்னத்தை வச்சு கொண்டு நிற்க போகிறீங்க?
பிளேன் சோடா
சோடா வந்து வச்சு கொண்டு நிற்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா சோடா வந்து புது சோடா மாதிரி தான் கிடக்கு. மேரவாசியை குடிச்சிட்டா மேரவாசி வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கிறேன் என்ன, அதாவது கலர் மாறக்கூடாது.
வச்சிருக்கேன்.
அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை சமயம் வச்சிருங்க. இது வந்து சூப்பர் குழு என்ன, இதால் வந்து புல்லை வந்து ஒட்டி வச்சுக்கிறோம்.
சூப்பர் குழுவால ஒட்டி போட்டு
ரோட்டில் வந்து வாராக்களை மறைச்சி காவல் சொல்ல போகிறான்.
கொஞ்சம் prank பண்ண அவையில
அண்ணா எனக்கு இயலாது இருக்கா சோடா அது இருந்தா வந்து அப்போ என்ன செய்வேன்?
கத்தியால மட்டும் குடிக்கணும்.
ஓ, கத்தியால் வெட்டுங்கன்னு தான் சொல்லுவேன். ஓகே, அதைத்தான் வந்து வீடியோ சும்மா செய்ய போகிறோம். உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, ஒரு ஃபேம்பிளாக ஒரு நார்மலாக வந்து ஃபேம்பிளாக எடுக்கிற வீடியோ தான்.
வீடியோவா
மறக்காமல் வந்து ஃபுல்லாக பாருங்க. ஓகே, அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வாருங்கள், மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வெண்ணெய் கொடுத்தீங்கன்னா
நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரியாத பாராக்களை வந்து சும்மா நார்மலாக வந்து prank பண்ண போகிறோம். அது எப்படி வரப்போகுதுன்னு தெரியாமல் இருக்குது. நான் 100% நீட்டாக வருதோ தெரியலை. ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள்.
ஆனா அந்த சோடா கத்துல இருந்து தாரீங்களே, கையில கட்டு போட்டுருக்கு. அம்மா அதான் நானும் திறந்து பார்க்கறேன், திற போட்டுருக்கு. வெயிட் போட்டுக்க, வெயிட் போட்டா என் திறக்கலாம் இருக்கு. வராதாங்க
கடையை கொடுத்தா மாட்டேன்.
நீங்க போங்க, நான் வேற யாரும்.
வேலை போய் துளைக்காம துளைக்காம
பாய்.
ஓகே, ஒரு ஆள் அம்பிட்டுட்டுனா சரி. ஓகே, இன்னும் ஒரு ஆள் வரணும். என்ன யாராச்சும் ஒரு ஆள் வந்தால் சரி
தாத்தா வர, தாத்தா பிராங்க் பண்ணுவேன்.
prank பண்ணுங்க எல்லாரும்.
எல்லாரும் பண்றேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ தாத்தா வர டவுனுக்கு போயிட்டேன்.
தாத்தா இல்லைங்கோ, கடையில சோடா வேணாம்னு திற போடாத, கிட்ட வாங்க. என்ன கிட்ட நீங்க திறக்க மாட்டேங்க தாத்தா. உங்களோட வயசு போன காலத்துல போய் நான் பிரியாணி பெற வந்து விட்டாங்க.
எந்த கடை போய் எந்த கடையில் வேணும்?
கல்யாணம் இந்த கடையில்.
அது கொண்ட கூட திருப்பி.
அது இவர் சொன்ன திருப்பி கொண்டு வந்து எடுக்க மாட்டேன். அவ திறந்தாங்க ஒண்ணு.
இது ஓகேவா?
திறக்கல, திறந்து பாருங்க.
ஆசையாக தாங்க குடிக்க போகல.
திறந்து அப்படியே திறந்து.
இல்லை, நீ கேட்கிறாரு கொண்ட கொடுத்து மாட்டேன்.
என்ன, திருப்பி கொண்டு வந்து எடுக்க மாட்டேன்.
அப்போ என்ன கம்பெனி தான் இப்படி உடைச்சு விட்டா என்ன சோடா குடிக்கும்?
ஆ, கேட் எடுப்போம் நான்.
ஓ, எடுக்கண்டா எடுக்கலாம் கொண்டு.
திருப்பி கொண்டு வந்து எடுக்க மாட்டேன். நீங்க போங்க, நான் வேற யாரையா பாருங்க.
ஆ, நம்ம சாப்பிட்றீங்க, வா வீட்டை போவோம்.
ஓ. இல்ல, நான் வேற, நீங்க போங்க, நான் வேற யாரையா பாக்குறேன்.
ஆ ஆ, போட்டேன்.
ஆ. பாய். ஆ.
பாய்.
ஆ.
ஓகே, இனிமே என்ன செய்வோம்? வேறு யாரும் விரும்பிட போட.
வேற யாரையும் வந்தா பாப்போம்.
ம்.
அண்ணா, அந்த சோடா திறந்தாங்க. இந்த சோடா அவ திறந்தாங்க. உண்மை, அவ திறந்தாங்க. ம், அது கையில கட்டுங்க.
சரி, இது ஒட்டி கிடக்கு அது போட்டு.
ஒட்டி போட்டோம். கனகண்ட கடையில அம்மா என்ன?
பார்த்தா
கனகண்ட கடையில சத்தியம் கனகண்ட கடையில அம்மா என்ன? டீச்சர் தான் போட்டுக்கிறாங்க.
மேலே
திருடா சொல்லுங்க.
இது சூப்பர் இதோ போட்டு ஓட்டிட்டு என்ன போட்டு ஓட்டிட்டு.
ஐயோ, என்ன செய்யுது? கீர்த்தனா வர அவ prank பண்ண.
சும்மா.
கீர்த்தனாக்கா.
என்னடா?
ஸ்டாப்.
ஏ,
இது என்ன சோடா ஒன்று வாங்கி நான் திறப்படாதான்.
என்னடா திறக்க சொல்றேன்?
சரி அக்கா, திறந்தாங்க அக்கா. அத்தி கொள்ளையில திறந்தோடனே தான்.
என்னது?
என்ன?
இப்போ வந்தாரு.
ஓ, கனவு அந்த கடையில. என்ன சொல்றீங்க? என்ன, உங்களுக்கு சக்தி இல்லை. நீங்க போனா கீரையில சாப்பிடுறீங்க.
என்ன எத்தனை சோடால வேண்டி குடிச்சிருக்கிறது?
என்ன சொல்?
எப்படி
தெரியல, தெரியல.
நான் எத்தனை சூடா வண்டி குடிச்சது என்ன பிடிக்கிறாங்க கம்பெனியால அப்படி
எனக்கு படுற சோடா மட்டும் அப்படி வேற
நீ கடை எந்த கடையில வந்தீங்க?
என்ன மட்டும் கொடுங்க திறக்கிறான்னு பாப்போம். என்ன எனக்கு காய் உண்மையா காய் இல்லாட்டினா ஒரு நிமிஷத்துல திறப்பேன்.
என்னால திறக்க இல்ல, என்னால திற அவள் திறப்பாளோ?
நீங்க என்ன செய்ய திறந்துதாங்க நீங்க சரியா தண்ணி ஐயா.
என்ன என்ன விட ஒட்டி கிடக்கும்.
ஓ ஒரு அண்ணா இப்படிதான் சொல்லிட்டு போனோம் ஒட்டி கிடக்கு. நான் சக்தி இல்லை நாங்க நான் தான் ஒரு நிமிஷம் தான் இல்லை எனக்கு. என்னடா இதாங்க ரொட்டக்கை இறந்துல
நான்
வராதாங்க. என்ன வேணாம் வேணாம், ஏன் நீங்க அநியாயம் நாங்கள் வேன் வேன் நான் வேறு யாரும் கொண்டு ரை பண்றேன் நீங்க தாங்க.
100 ரூபா இல்லாட்டி என்ன என்ன சுத்தம் மாத்தி செய்றீங்களோ?
சரி உண்மை இது சிப்ப குழால ஒட்டி கிடக்குன்னு ஒரு அண்ணா சொல்லிட்டு போனார்.
நீ கொண்ட குடுறா, இல்லாட்டி வேற சோடா பத்தி மாத்தி தரட்டும்.
அது சொன்னவர் என்ன காலாதி தேதி போன சோடா
பாப்போம்.
கொண்டு போனா மாத்தி தர மாட்டாராம் கேட்டேன்.
உடைக்கலடா.
அதான் வாங்கினா தர மாட்டோமா?
ஒரு 10 4 10 2 24
10 மாதம் கிடக்கு.
ஒரு 9 மாசம் முடியுது. இந்த காலாவதியும் போயிடும்.
நான்
இது இந்த கொம்பனியால பிரச்சனை இல்லாட்டி கடையில கொடுத்துட்டு வேற சோடாப்பத்துல கேட்டு பாரு. நீ சொல்லு அவர்கிட்ட, நான் உடைக்கல உடைக்க மாட்டேன்.
தம்பி இங்க பாய்யா
என்னண்ணா
இன்னும் எங்கிற மாதிரி வாரேன். இந்த சோடாக திறந்தானியா இந்த பல் திறந்தாங்க பாக்க அவன் பல்லு இழுக்க போகுது பாய்.
நான் அம்மாட்ட போகணும். இதுக்கு டைட்டா இருக்கு.
திராவன் வடிவா
திறக்கலா சுப்போ திறக்கலா
வடிவாக திறந்து பாட்டாடி உனக்கு மறுவாசி இல்லாம சோடா.
என்ன வேணா
சரி பாய் இழுக்க போவீங்க போ பாய்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு வந்து நாங்கள் வீடியோ வந்து எடுக்கல.
முடிக்க போறோம்.
அது
ஆக்களை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு தான் போயிடும்.
ஓ உண்மையிலே வந்தாங்களே ஒருத்தருக்குமே வந்து வீடியோ ஒன்று தெரியாது சத்தியமாக. அதில் நின்று எடுத்தாங்க. மற்றவர் அண்ணா எனக்கு அவரை பக்கம் தான் சரியான சிரிப்பு சிரிப்பாக வந்தது. இதில் நின்று துப்பக்குள்ள அலட்டிக்கிறாங்க.
ஓ இது அடுத்த முதல்ல வந்த இது மதுபானத்தை கூட சிறக்கலாம் சிறக்கலாம்.
ஓ சேரத்தை மட்டும் துறப்பினா இந்த துறக்கையில் அவங்க கிடக்குதான். ஓகே, சும்மா ஒரு பெம்பளை வந்து நாங்கள் எடுத்த வீடியோ தான். மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க என்ன மாதிரி என்று. அதுக்கு முதல்ல சொல்லுங்க.
சோடா நீ குடிக்கலாம்.
ஓ சோடா சோடா வந்து வாசி போட்டுது.
ஐயோ இல்ல நான் கத்தியில வட்டி குடிப்பேன்.
உண்மையிலே சுப்பக்குள்ளால வந்து ஒட்டினாங்களா அப்படியே இருக்குது பாருங்க. அப்படியே இந்த துறக்கவே இல்லை. நான் துறந்தா சும்மா ஓ ரிலீஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
ஏங்க இதை நாங்க ரிலீஸ் பண்ணிட்டேன் நீ.
ஓகே, பார்த்தீங்கன்னா சோடா நாங்கள் அரைவாசி குடிச்சிட்டோம் தானே எப்படியுமே.
என்ன நான் திறந்து பார்ப்போம்.
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன உண்மையிலேயே ஒரு சும்மா ஒரு prank மாதிரி செய்த நாங்கள் கண்டிப்பாக வந்து மறக்காமல் ஆதரவு தாங்க.
ஓ, முடிச்சு.
ஏன்னா நல்ல மாதிரிக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா.
ஓகே, இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.